நீ அரிசி, கோதுமை இந்த மாதிரி உணவுகளை சாப்பிடணுன்னா உன் கூடயே நீ சண்டை போடுவ. அதாவது உனக்குள்ளே நீ அது வந்து வேலை செய்ய விட வேலை செய்யாது. அப்போ நீ என்ன பண்ணணுன்னா, அதை இப்போ இப்போ இருக்கிற உலகத்தில் நாம் நம்ம உடம்பே சண்டை போட்டால் தான் வேலை செய்ய முடியும். நம்ம உடம்பு வந்து நம்ம சொல் பேச்சு கேட்காது இப்போ இருக்கிற உலகத்தில். அப்போ நம்ம வன்முறையை கையில் எடுக்கிறோம். ஏன்னா இப்போ இருக்கிற உலகத்தில் அது என்ன, நீங்கள் என்ன செய்கிறீங்க? பதினோரு மணி வரைக்கும் வேலை பார்க்குறீங்க, பன்னெண்டு மணி வரைக்கும் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறீங்க, அதிகாலையில் நாலு மணிக்கு எழுந்திருக்க சொல்லிங்க. இதுக்கெல்லாம் அந்த உடம்பு சம்மதிக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம உடம்பு நமக்கு ஒரு சண்டை போடுகிற குணம் இருந்தால் தான் நம்ம உடம்பு கூட சண்டை போடுறோம். எப்படி நல்லா தூங்கிட்டு இருக்கிற நாம என்ன பண்ணுறோம், அலாரம் வச்சு நம்மளை எழுப்பி விடுறோம். எழுப்பி விட்டு அப்புறம் கஷ்டப்பட்டு வேலை வாங்க வேலை செய்ய விடுறோம். பன்னெண்டு மணி நேரம் பதினெட்டு மணி நேரம் தூக்கமே இல்லாமல் வேலை செய்ய நம்ம உடம்பு கூட நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கிறோம். அதற்கு என்ன காரணம்? அதற்கான வலிமை அளவு, அந்த அதற்கான தன்மை எங்கேருந்து கிடைக்குது தெரியுமா? அந்த கோதுமை, அரிசி, கேழ்வரகு, திணை, சாமை இந்த மாதிரியான தானிய உணவுகள் இருக்குல்ல, இது வந்து சாப்பிட்டீங்கனாலே நாம் வெளியிலையும் சண்டை போடுவோம், மற்றவங்களோடய சண்டை போடுவோம், நம்ம கூடயும் நாம சண்டை போடுவோம், நம்ம உடம்புக்கிட்டே சண்டை போடுவோம். இன்றைக்கி நம்ம உடம்பே நம்ம சித்திரவதை பண்ணிகிட்டு இருக்கிறோம். எட்டு மணி நேரம் வேலை பாரு, அது ஒரு அடிமையாக நம்ம மாற்றிட்டு இருக்கோம். நம்ம உடம்பை வந்து ஒரு அடிமையாக மாற்றுறதுக்காக தான் இந்த உணவுகள். மற்றவங்களுக்கு நம்ம அடிமையாகும். நம்ம உடம்பு நம்ம உடம்போட தேவைகளை பூர்த்தி. அடிமைகளுக்கு வந்து உரிமைகள் கிடையாது, உணர்வுகள் கிடையாது, எல்லாத்தையும் மறுத்துருவோம். உனக்கு என்னப்பா, நீ ஒரு அடிமை, உனக்கு எதுக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், உணர்ச்சிகளுக்கு அடங்காமல் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறோம், குடும்பத்தை விட்டுட்டு காதலிக்கிறது கிடையாது, கல்யாணத்தை லேட்டாக பண்ணுறது, நட்பு எதுவுமே கிடையாது, உறவு கிடையாது, அன்பு பாசங்கிறது எதுவுமே கிடையாது, அம்மா அப்பா போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்து இப்படி நம்ம வந்து ஒரு அடிமையாக இருக்கிறோம். அடிமைகளுக்கு ஆசைகள், பாசங்கள், அன்பு எதுவுமே கிடையாது, அப்போ உரிமைகள் கிடையாது, உணர்ச்சிகள் கிடையாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு மனம் நம்ம எல்லாம் இப்போ அடிமையாயிட்டு இருக்கோம். நம்ம அடிமை. அப்போ அதற்கு என்ன பண்ணுறது? அப்போ அதற்கு மாற்றாக ஒரு உணவு கொடுக்கணும். அன்பு, பாசம், உரிமை, இதற்கு மாற்றாக காதல், நட்பு, விளையாட்டு, ஆடல், பாடல், இதற்கு மாற்றாக எனக்கு ஒன்று தேவை. அப்போ தான் நான் இதெல்லாம் நான் இழப்பேன் அப்படின்னா அடிமைகளுக்கு நீங்கள் என்ன கொடுப்பீங்க? இந்த மாதிரி சாப்பாடு கொடுப்பீங்க. அரிசி உணவு, சோறு, பிரியாணி சாப்பிட்டான்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு எதுவுமே தேவையில்ல. நல்ல ச சரக்கு அல்லது மா நல்ல சரக்கு இந்த மாதிரி சோறு பிரியாணின்னு கொடுத்தாக்கா எனக்கு காதலும் தேவையில்ல, ஆடலும் பா அன்பு பாசம் எதுவுமே தேவையில்ல, நட்பு எதுவுமே. இது ஒரு போதை. இது இது ஒரு போதை உணவு. அரிசி உணவு என்பது, தானிய உணவுகள் என்பது போதை. அப்போ போதையை தான் அடிமைகளுக்கு கொடுப்பாங்க. அவங்க மூளையை வந்து எப்பவும் வந்து உணர்வுகள், உரிமைகளை பற்றி பேசிடக்கூடாது, உரிமைகளை தேடி அவங்க போயிடக்கூடாது, அன்புக்கு அடிமையாயிடக்கூடாது, சொன்னதை செய்யணும். போ சண்டை போடணுன்னா சண்டை போடணும், அந்த இலக்கு நோக்கி தாக்கு, போரிடு அப்படின்னு சொன்னால் போய் போரிடணும். சொன்னதை செய்கிற அடிமைகளாக மாறணும்னா அதற்கு ஏற்ற உணவு தான் இந்த அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம். நம்ம உடம்பு கூட நம்ம சண்டை போடணும், தூங்க விட மாட்டோம். எழுந்துரு, உழைச்சிரு, ஓடு ஓடு ஓடுன்னு ஓடி கடைசியில் உனக்கு தூக்கம் வந்தால் உடனே டீயை குடி, த முகத்தை கழுவு, தண்ணியை கழுவு, தண்ணியை குடி அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடு. என்ன நான் தூங்கிட்டாலும் நீ என்ன எழுப்பி விடு அப்படின்னு சொல்லி நம்ம உடம்பை என்ன பண்ணுறோம், நம்ம உடம்பு கூட சண்டை போடுறோம். ஒத்துழைக்க மாட்டேங்குது அந்த உடம்பு. என்னால் முடியலடா விட்றா அப்படிங்குது. இல்லை நீ உழைச்சாவனு பாரு, உனக்கு பாரு ஆசையை காட்டுது. இந்த மாதிரி இவ்வளோ பெரிய வீடு வாங்கலாம், டிவி வாங்கலாம், நீ உழைச்சா டிவி வாங்கலாம், மொபைல் ஃபோன் வாங்கலாம், நல்லா சாப்பாடு தரேன் உனக்கு, வேலை பாரு வேலை பாரு, அப்படியா அப்படியா அப்படின்னு சொல்லி அடிமைகளுக்கு ஆசை காட்டுவது. அடிமைகளை எப்போ அடிமையாகிறாங்க அப்படி, மனிதர்கள் எப்போ அடிமையாக, ஆசைக்கு, பேராசைகளுக்கு அடிமையாகும் போது அவங்க அடிமைகளாகிறாங்க. பேராசையை காட்டி தான் அடிமைப்படுத்துகிறாங்க.
பேராசையை காட்டி அடிமைப்படுத்துகிறாங்க. அப்போது அந்த பேராசை உணவுகள் இருக்குல்ல, ஆ உணவுலே ஒரு பேராசை பிடித்த உணவுகளை தான் அந்த தானிய உணவு. அரிசி, கோதுமை, மா கோதுமை, அப்புறம் கேழ்வரகு, சாமை, திணை, மாமிசம்லாம் இதில் வராது. எது உங்களை அடிமைப்படுத்துதோ அதெல்லாம் பேராசை பிடித்த உணவுகள், பேராசையை தருகிற உணவுகள். எதுவும் இப்போ மாமிசம் அடிமைப்படுத்தாது. நம்ம மாமிசம் சாப்பிடலன்னா நம்மளால் இருக்க முடியும். ஒரு மாதம் என்ன ரெண்டு மாதம் கூட இருக்க முடியும். முட்டை சாப்பிடலன்னா இருக்க முடியும். மீன் சாப்பிடலன்னா இருக்க முடியும். ஆனால் நீங்கள் சோறு சாப்பிடாம அரிசி, இட்லி, பூரி, பொங்கல், தோசை இப்படி அரிசியில் செய்த உணவுகளை சாப்பிடாமல் உங்களால் இருக்க முடியலல்ல. கோதுமையில் சாப்பிட்ற உணவுகளை சாப்பிடாம உங்களால் இருக்க முடியலல்ல. ஐரோப்பா போனால் மைதாவில் சாப்பிட்ற உணவுகளை சாப்பிடாம அவங்களால இருக்க முடியாது. மாமிசம் சாப்பிடாம அங்கேயே வந்து சைவம்லாம் இருக்காங்க. உலகத்தில் சைவம் எல்லா இடத்துலையும் இருக்காங்க. மீன் சாப்பிடாதவங்க இருக்காங்க, முட்டை சாப்பிடாதவங்க, மாமிசம் சாப்பிடாதவங்க எல்லா நாட்டிலையும் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் எங்கேயாவது இங்கே இந்த கோதுமை சாப்பிடாம வட இந்தியாவுக்கு போனால் நான் கோதுமையே எடுத்துக்க மாட்டேன், தென்னிந்தியாவுக்கு போனால் நான் அரிசியே எடுத்துக்க மாட்டேன், அதுபோல் ஐரோப்பியர்கள் நான் மைதாவே தொட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்கள நீங்கள் வந்து விரல் விட்டு தான் சொல்ல முடியும். முடியாது. அதை அடிமைப்படுத்துகிற உணவு அது. ஆனால் அப்போ அடிமைப்படுத்தாத உணவுகள் உங்களுக்கு பேராசைகளை தூண்டாது. அடிமைத்தனம் தான் பேராசைகளுக்கு காரணமாக இருக்குது. அதனால் அடிமைப்படுத்துகிற உணவுகள் தான் நோய்களுக்கு காரணம், வன்முறைகளுக்கு காரணம் காரணமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு உணவுக்கு அடிமையாகும்போது, இந்த அரிசி உணவுகளுக்கெல்லாம் அடிமையாகும்போது என்ன பண்ணுறீங்க? அதை சமைப்பதற்காக பெண்களை அடிமைப்படுத்துகிறீர்கள். பெண்கள் அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிறாங்க. சரி, சோறு சமைக்கிறதுக்காக தானே நான் தாராளமாக ஏற்றுக்கிறேன். வேலை வேலைக்கு நாங்கள் நல்லா சோறு சாப்பிடுவேன், பிரியாணி சாப்பிடுவேன், இட்லி சாப்பிடுவேன், அதை உனக்கு நான் பொங்கி போடுறேன், நானும் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டதுக்கு காரணமே பேராசையை தூண்டுகிற அடிமைத்தனத்தை உருவாக்கிய இந்த தானிய அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம் உணவுகள் தான். இதுதான் சண்டைகளுக்கே காரணம். சண்டை போடுவதற்கே இந்த சண்டை போடுவதற்காகவே உருவாக்கப்பட்ட உணவுகள், கண்டுபிடிக்கப்பட்ட உணவுகள். தானியங்களை சாப்பிட்டா சண்டை மட்டும்தான் போடுவீங்க, உங்களால் நேசிக்கவே முடியாது. அதை நல்லா தெரிஞ்சுக்கோ. தானியங்களை சாப்பிட்டா நேசிப்பதற்கான மனநிலையே வராது. அதனால தான் கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே போர் போர் போர்னு ஒரே போர். இப்போ தான் கொஞ்சம் அமைதியாக வந்திருக்கு. இப்போ தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் போர் இல்லாத சூழ்நிலையில் நல்ல அமைதியான ஆரோக்கியத்திற்கான உணவுகளை தேடுறாங்க. சண்டையிலேருந்து விடுபடும் போது அந்த அரிசியிலேருந்து விடுபடுகிற நடைமுறை வந்து விடுகிறது. அரிசியிலேருந்து இப்போ மாற்று உணவு போகிறாங்களே, எல்லாம் புரதம் இருக்கான்னு பார்க்குறாங்க. ஒரு தோசை எடுத்துக்கிட்டால் அதில் அரிசி சேர்க்காம எப்படி தோசை சுடுறது, அரிசி சேர்க்காம எப்படி இட்லி சுடுறது, பருப்புகளையும் ஊற வச்சு உளுந்துகளையும் ஊற வச்சு அதில் சீரகம் பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி அதையே தோசையாக இட்லியாக சுடுறாங்க. அந்த மாதிரி அரிசியிலேருந்து விடுபடுறாங்க. காரணம், மனிதர்கள் சண்டையிலேருந்து விடுபட்டு கொண்டிருக்கிறார்கள், போரிடு போரிடுவதிலிருந்து விடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போ போர் நடக்குதுன்னா உன்னால் அப்படியே அரிசியை தவிர்க்க முடியுமா? இங்கே போர் நடக்குது, வீட்டுக்கு ஒருத்தர் வாங்க அப்படின்னா உன்னால் அரிசி சாப்பிடாம இருக்க முடியாது. அவன் மரண பயத்தில் இருக்க, நாளைக்கு உயிரோட இருப்போமான்னு தெரியல, இதில் வந்து அரிசி சாப்பிடாம இவர் புரதச்சத்து சாப்பிட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து சண்டை போடுவதற்கு அந்த வெறும் இந்த அரிசியை தவிர்த்தா சொன்னால் சண்டையும் போட முடியாது, கோதுமையை தவிர்த்தா சண்டையும் போட முடியாது. அதனால் இப்போ வந்து இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குது, பாகிஸ்தான்காரங்க இந்தியா முழுக்க எங்கே வேணாலும் குண்டு போடுவாங்க அப்படிங்கிற நிலமை வருது. அங்கங்கே குண்டு போட்டுட்டு இருக்காங்க, மரண பயம் வருது, நாளைக்கு நம்ம உயிரோட இருப்போமா கூட. அப்போ நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடே கடைபிடிக்க முடியாது. அப்போ நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு எது? அரிசியாக தான் சாப்பிடும். அப்போ இன்றைக்கெல்லாம் நாம அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்கோம், போரிடுதலிருந்து விடுபட்டு கொண்டு இருக்கிறோம், சண்டைகளிலிருந்து விடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைக்கெல்லாம் சண்டை போடாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். முன்னாடிலாம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது கொலையடி சண்டை நடக்கும், தெரு சண்டை, ஊர் சண்டை, குடும்பத்தில் நடக்கிற சண்டை, இப்படி நடந்துக்கிட்டே இருக்கும், கலவரமாக இருக்கும், வாழ்க்கையே கலவரமாக இருக்கும்.
அப்போ இன்றைக்கெல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. ஒரு உறவுன்னு வந்து பேசலைன்னா கூட பரவாயில்லம்மா, நம்ம சண்டை போடாமல் போயிடணும். சண்டை போடுறதை இன்றைக்கி ஒரு அநாகரிகமாக நினைக்கிறாங்க. அப்போ சண்டை போடுவதற்கு காரணமான அந்த அரிசி உணவுலேருந்து இன்றைக்கி விடுபடுறாங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் ஒரு தேவை. அரிசி வந்து சண்டை போடுவதற்கு தேவைப்பட்டது. இப்பொழுது சண்டை போடாமல் என்னால் இருக்க முடியும் எனும் பொழுது நான் வந்து அரிசி உணவு இப்பொழுது எனக்கு தேவையில்லை. அதுதான் கா இயல்பாகவே வெளியே வர்றாங்க. அதனால் இதான் பாருங்க, நல்லா எவ்வளோ பெரிய உண்மைகள் இருக்குது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.